மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தனியார் மருத்துவமனையுடன் இணைந்து கட்டணமில்லா கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கிழக்கு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஓடைப்பட்டி கிராமத்தில் இருந்து பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இலவச சிகிச்சை பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டதுடன் தேவைப்பட்டோருக்கு இலவசமாக கண் கண்ணாடியும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்களுக்கு கண் பராமரிப்பு ஆலோசனையும் வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.